அதற்கு பிறகுதான் துரோணர் பேச ஆரம்பித்தார். துருபதா, என்ன பேசுகிறாய்? நீ பேசவில்லை. துருபதா, நீ பேசவில்லை. பாஞ்சால நாட்டு மன்னன் என்கிற முறையில் அரியாசனத்தில் அமர்ந்திருக்கிறாய் பார், உன் தகுதி பேசுகிறது, நீ பேசவில்லை. அன்று அக்னிவேசர் முனிவருடைய ஆசிரமத்தில் இருக்கும் போது மறந்ததையெல்லாம் உனக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். அன்று நீ என் கைகளை பிடித்துக் கொண்டு பின்னொரு காலத்தில் உனக்கு பாதிராஜ்யம் தருவேன் என்றாய். நான் இன்று அதை கேட்டு வரவில்லை. ஒரு பசுவை யாசித்து வந்து உன் வாசலில் வறுமையின் காரணமாக நிற்கும் போது நீ இத்தனை தூரம் வார்த்தைகளை பிரயோகம் செய்து என் நெஞ்சை கூறு போடுகிறாய். துருபதா, இது உனக்கு அவ்வளவு நல்லது என்றான் நினைக்கிறாய். ஒன்றை சொல்லுகிறேன் கேள் என்றான். நீ என்ன சொன்னாலும் நடக்கப் போவதில்லை என்றான் துருபதன். துரோணர் சொன்னார், நான் சொல்லுவதை மட்டும் கேட்டுக்கொள். நீ இருக்கிற அரியாசனம் உன்னை இப்படி பேச வைத்துக் கொண்டிருக்கிறது. உலகில் வாழ்கிற அரசர்களின் சரித்திரத்தை எல்லாம் நீ கற்றிருக்கிறாயா? மண்ணாளுவார்கள், பூமியை கட்டி அரசாட்சி செய்வார்கள், போர் செய்வார்கள், திக்விஜயம் பண்ணுவார்கள், ராஜசூயாகம் நடத்துவார்கள். கடைசியில் ஒரு நாள் பிற மன்னர்களிடத்தில் தங்கள் சாம்ராஜ்யத்தை அடகு வைத்து விட்டு தரித்திரர்களாக திரிவார்கள். கால சக்கரம் சுழன்று கொண்டேதான் இருக்கும். அரியாசனம் எந்த மன்னனுக்கும் நிச்சயமானதல்ல. இன்று நீ அரியாசனத்தில் இருக்கலாம் துருபத மன்னவா, நாளை நீ அதை இழந்து நிற்கிற நிலை கூட வரலாம். உன்னிடத்தில் இருக்கிற செல்வம் அல்லவா உன்னை இப்படி பேசச் செய்கிறது. செல்வம் வந்துற்ற காலை மனிதன் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஒருவனுக்கு செல்வம் வந்தால் தெய்வத்தை பேண வேண்டும். ஒருவனுக்கு செல்வம் வந்தால் மற்றவர்களிடத்தில் பணிவுடையவனாக அவன் பேசி நடந்து கொள்ள வேண்டும். ஒருவனுக்கு செல்வம் வந்தால் மற்றவர்களை புண்படுத்தி அவமானப்படுத்தக் கூடாது என்று அவன் முடிவு செய்ய வேண்டும். இந்த பண்புகள் எதுவுமே உன்னிடத்தில் இல்லை. நீ அக்னிவேசரனுடைய மாணவன் என்று நீ சொல்லிக் கொள்வதை கேட்கும் போதே எனக்கு வருத்தமாயிருக்கிறது என்றான். துரோணனே, இதற்கு மேல் உன்னோடு நான் வார்த்தையாட விரும்பவில்லை, வெளியே செல் என்றான் துருபதன். துரோணர் சொன்னார், உன் அரியாசனம் பேசிக் கொண்டிருக்கிறது, ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன் கேள். இன்று உன்னிடத்தில் இருக்கிற பாஞ்சால தேசத்தின் செல்வம் இன்று உன்னிடத்தில் இருக்கலாம், நாளை உன்னிடத்தில் இல்லாமலும் போகலாம். ஆனால் இத்தனை கல்வியும் கற்ற நீ தரித்திரத்தில் உழல்கிறாயே என்று என்னை பார்த்து பேசினாயே துருபதா, என்னிடத்தில் இருக்கிற செல்வத்திற்கும் உன்னிடத்தில் இருக்கிற செல்வத்திற்கும் என்ன வேறுபாடு என்பதை மட்டும் சொல்லுகிறேன் கேள். உன் கையில் இருக்கிற செல்வம் இன்று ஒருவரிடம் இருக்கும், நாளை வேறொருவரிடத்தில் போகும். உன் கையில் இருக்கிற செல்வத்தை பிற மன்னர்கள் கொள்ளையடிக்கலாம், உன் செல்வம் எல்லாம் நெருப்பில் அழிந்து போகலாம், இல்லை வெள்ளம் உன் தேசத்தை கொள்ளை கொண்டு போகலாம். ஆனால் என்னிடத்தில் இருக்கிற அழியாத கல்வி செல்வம் இருக்கிறதே, அது ஒரு நாளும் வெந்தணலில் வேகாது, அதை வெள்ளம் கொண்டு போகாது, அதை திருடர்கள் கவர முடியாது. அள்ளி அள்ளி கொடுத்தால் உன் செல்வம் குறையும், ஆனால் என்னிடத்தில் இருக்கிற கல்வி செல்வமோ அள்ளி அள்ளி கொடுக்க கொடுக்க வளரும், கொடுக்க கொடுக்க குறையாத கல்வி செல்வம் என்னிடத்தில் இருக்கிறது. அரியாசனத்தில் இருந்து கொண்டு உன்னிடத்தில் குவிந்து கிடக்கிற அளவு கடந்த செல்வத்தினால் என்னை உதாசீனப்படுத்தி பேசுகிறாயா? உன்னை என்ன செய்கிறேன் பார். உன்னிடத்தில் குவிந்து கிடக்கிற செல்வத்தை நான் கற்ற கல்வியின் மூலமாக என் காலடியில் மண்டியிடச் செய்யவில்லை என்றால் நான் துரோணன் அல்ல என்றார்.
அதை கேட்ட துருபதன் சொன்னான், இது உன்னுடைய வெறும் கற்பனை என்றான். இது என் வெறும் கற்பனை அல்ல. என் ஆற்றலையும் என் அஸ்திர பிரயோகத்தையும் என் வலிமையும் உன்னிடத்தில் காட்டி உன்னை வென்று உன் தலைமுடியை பற்றி இழுத்து என் காலடியில் போட்டு உன்னை மிதிப்பேன் என்று நான் சங்கல்பம் பண்ணினால் நான் சாமானியனாகி விடுவேன். என் வித்தையும் உன் வித்தையும் அளந்து பார்ப்பதற்கு நீ என்ன வீரத்தில் எனக்கு சமத்தகுதி உடையவனா? இல்லை கல்வியில் என்னோடு ஒன்றாக எடை போட்டு பார்க்க தகுந்தவனா? நான் உன்னை வெல்வேன் என்று சொன்னால் அது அறியாமை. துருபதா, நான் கற்ற கல்வி என் நெஞ்சில் சமுத்திரம் போல் சங்கமமாகி இருக்கிறது. அதை என் அருமந்த குழந்தைகளாகிற என் சிஷ்யர்களுக்கு, என் மாணவர்களுக்கு என் கல்வியும் வித்தையும் தானமாக கொடுத்து என்னை போல் உயர்ந்த வித்தைக்காரர்களாக அவர்களை மாற்றி அவர்களுடைய அஸ்திர சஸ்திரத்தின் வலிமையை உன்னிடத்தில் காட்ட வைத்து உன் தேசத்தை அவர்களை அனுப்பி ஒரு நாள் முற்றுகையிடச் செய்து அவர்கள் சங்கநாதம் முழங்கும் போது யமன் ஒலி எழுப்புவதைப் போல உன் அடி வயிற்றில் அச்சம் ஏற்படும்படியாக செய்து என் அருமந்த மாணவன் அர்ஜுனனை வைத்து உன் தலைமுடியை பிடித்துக் கொண்டு வந்து உன்னை தேர்காலில் கட்டி என் காலில் போட்டு நான் உருட்டவில்லை என்றால் நான் துரோணன் இல்லை என்றார். நான் உன்னை வெல்வேன் என்று சொன்னால் அது அறியாமை. என் மாணவர்களாகிய குழந்தைகளை வைத்து வென்று கொடி நாட்டுவேன் என்றான். இது கனவிலும் நடக்காது என்றான் துருபதன். நடக்கிறதா இல்லையா என்று பார் என்று சொல்லிவிட்டு அத்தனை அவமானத்தையும் மனசுல தாங்கிட்டு வேற வழி இல்லாம சித்தம் கலங்கிய நிலையில் துரோணாச்சாரியார் திரும்பி வந்தார். வந்தவர் என்ன செய்தார்? வேறு வழி இல்லை, குருநாட்டிலே கிருப்பாச்சாரியாரினுடைய வீட்டில் போய் அடைக்கலமாக இருந்தார். கிருப்பருடைய வீட்டில் தான் இருந்தார் துரோணர். பகல் பொழுதில் நேரம் போகவில்லை என்றால் காட்டிலே சென்று கொஞ்சம் அங்கும் இங்குமாக நடந்து உலவி விட்டு வருவார். பாரத கதையில் எழுதினாங்க, அப்படி கிருப்பர் வீட்டில் இருக்கும்போது ஒரு நாள் உலவுவதற்காக போன துரோணாச்சாரியார் கண்களிலே பாண்டவ கௌரவர்கள் பட்டார்கள். சின்ன குழந்தைகள் காட்டில் பந்தாடி கொண்டிருந்தார்கள். பந்தை தூக்கி தர்மபுத்திரன் வீசி எறிந்தான். வீசிய பந்து ஒரு பாழுங்கணத்துக்குள்ள போய் விழுந்துச்சு. விழுந்த உடனே ஓடி போய் பார்த்தான், அதல பாதாளம். பீமா, பந்தை எடுக்க வழி இல்லையே, கிணற்றுக்குள் விழுந்து விட்டது என்றான். உடனே நகுல சகாதேவர்கள் எல்லாம் ஓடி வந்தார்கள். துரியோதனாதியர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், சின்ன குழந்தைகளான பாண்டவர்கள். அப்பொழுது எல்லோரும் சொன்னார்கள், யார் பந்தை வீசினாங்களோ அவங்க தான் போய் எடுக்கணும் கிணத்துக்குள்ளே. நான் எப்படி பாழுங்கணத்திலிருந்து பந்தை எடுப்பேன்? அதுல பாதாளத்தில் கிடக்கிறதே, நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன் என்று கிணத்தோரத்திலிருந்து இப்படியே கைகளை உதறினான் தருமன். அவன் கைகளை உதறினா அவன் மோதிர விரல்ல இருந்த மோதிரமும் கலண்டு உள்ள போய் விழுந்துச்சு. பந்து போனது பத்தாதுன்னு கணையாளியும் விழுந்துச்சு. அழுதுட்டு இருக்கான். அப்ப பார்த்து அந்த பக்கமா துரோணர் வந்தார். குழந்தாய் ஏன் அழுகிறாய்? இல்ல பந்து உள்ள விழுந்துருச்சு, கைய உதறின மோதிரமும் போச்சு, இதுக்காக கவலைப்படுற, நான் எடுத்து கொடுக்கிறேன் என்று சொல்லி கிணத்தங்கரையில் இருந்த கோரை புல்ல பிடுங்கி எடுத்து ஒரு மந்திரத்தை ஜெபிச்சு அந்த புல்ல அந்த கணத்துக்குள்ள முதல் புல்ல அனுப்பி அந்த புல் பந்துல ஒட்டிட்டு இப்படி நிற்கும் போது அதுக்கு மேல அடுத்த புல்ல வச்சு அடுத்த புல்லை அஸ்திரமா செலுத்தி அதுக்கு மேல இன்னொரு புல்ல ஒட்ட வச்சு கடைசியில கையால பந்தை எடுத்து கணையாளியையும் தர்மன் கையில கொடுத்துட்டு பந்தையும் கையில கொடுத்தார் பாருங்கள். அதுல வந்த பழமொழிதான் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இத வாங்கின உடனே தர்மன் அழைத்து கொண்டு போகிறான் எங்க? அதற்கு பிறகுதான் பீஷ்மரிடத்தில் கொண்டு சென்ற ஆகா எப்பேற்பட்ட தனுர்வேத சக்கரவர்த்தி துரோணாச்சாரியார் தேடி வந்திருக்கிறாரே. தர்மர் சொல்லுகிறார், எங்க பாட்னார் ராஜசபையில் இருக்கார், உங்களுக்கு ஏதாவது பரிசு வாங்கி கொடுக்கிறேன்னு அழைச்சுக்கிட்டு போனவர் தானே. பீஷ்மர் இப்படி நேருக்கு நேரா பார்த்தார், துரோணர் இல்லையா, தனுர்வேத சக்கரவர்த்தி ஆச்சே, தர்மபுத்திரன் சரஸ்வதியவே கையில பிடிச்சு அழைச்சுக்கிட்டு வந்த மாதிரி அழைத்து கொண்டு வந்திருக்கிறானே துரோணாச்சாரியாரே, என்ன விசேஷம் என்கிறார் பீஷ்மர். நடந்த கதையெல்லாம் சொன்னார் துரோணர். பசு கேட்டு போனேன், இத்தனை கல்வி கற்றவன் எவ்வளவு அவமானப்பட்டு திரும்பி வர நேரத்துல என்னை அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறான் தர்மன் என்று துரோணர் சொன்ன உடனே பீஷ்மர் சொன்னார். அதுதான் சொன்னாங்க, ஒரு கதவை அடைச்சா 9 கதவு திறக்கும்னாங்க. பீஷ்மர் சொன்னார், இத்தனை வித்தைகளையும் கரைச்சு குடிச்ச உங்களுக்கா இந்த அவமானம் துருபதனிடத்துல? கவலைப்படாதீர்கள், ஒரு பசுமாடு கேட்டா அவமானப்பட்டு திரும்பி வந்தீர்கள், நீங்கள் கற்ற கல்வி எப்பேற்பட்டது துரோணாச்சாரியாரே, ஒரு பசு என்ன, உங்களுக்கு லட்சம் பசுக்கள், வானுயர்ந்த மாளிகை, அள்ள குறையாது செல் நான் கொடுக்கிறேன். இனிமேல் நீங்கள் எங்கும் செல்ல வேண்டியதில்லை, குருநாட்டிலேயே இருங்கள். லட்சம் பசு, அள்ள குறையாத செல்வம், வானுயர்ந்த மாளிகை, குருநாட்டிலேயே இருங்கள். இவைகளெல்லாம் இந்த பீஷ்மர் ஏன் கொடுக்கிறார் என்று பார்க்கிறீர்களா? என் பேர குழந்தைகள் கௌரவர்கள் 100 பேர், பாண்டவர்கள் 5 பேர். அவர்கள் 105 பேருக்கும் உங்கள் வித்தையை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. இவ்வளவு செல்வத்தையும் உங்களுக்கு கேட்காமலே ஏன் கொடுக்கிறேன் தெரியுமா? நீங்கள் கற்று உங்கள் நெஞ்சில் சங்கமமாகி இருக்கிற வித்தை என் பேர குழந்தைகளை தவிர வேறு யாருக்கும் சென்று சேரக்கூடாது என்பதனால் கொடுக்கிறேன். என் பேரங்களை தவிர இந்த வித்தை வேற யாருக்கும் போகக்கூடாது. அள்ள குறையாத செல்வம் லட்சம் பசுக்களையும் தந்து ஆதரிப்பேன்னார். பிறகுதானே துரோணாச்சாரியார் அங்கே குடியேறினார். இந்த 2 துருவம்னு கொடுத்திருக்கிறோமே, இந்த பக்கம் துருபதன், அந்த பக்கம் துரோணர். இதுக்கு பிறகுதான் நினைத்து அது துருபதன் மேல துரோணாச்சாரியாருக்கு எவ்வளவு வெறுப்பு உண்டாயிற்று. பாண்டவர்களை உருவாக்கி கௌரவர்களுக்கும் வித்தை சொல்லி வைத்து முதலில் துரியோதனனையும் கர்ணனையும் அனுப்பி பார்த்தார். அவர்களால் துருபதனை வெல்ல முடியவில்லை என்றவுடன் அர்ஜுனனை அனுப்பினார். இதையெல்லாம் சொல்லிக் கொடுத்த பிறகு ஒரு நாள் அர்ஜுனன் கேட்டார், அப்பா என்கிட்ட இருந்த எல்லா வித்தையும் உங்களுக்கு சொல்லி தந்துட்டேன், இனிமே நீங்க எனக்கு குருதட்சணை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துச்சு. அந்த காலத்துல சொல்லி கொடுத்து முடிச்ச பிறகுதான் குருதட்சணை.
சொல்லி கொடுத்து முடிச்ச பிறகும் குருதட்சணை கிடையாது. சொல்லி கொடுத்தது கேட்டவன் நெஞ்சில சேர்ந்தா குருதட்சணை. இப்படி ஒரு கணக்கு எங்களுக்கு போட்டாங்கன்னு வைங்க, ஒரு மாசமும் சம்பளம் கிடைக்காது. குருதட்சணை கொடுக்கிற நேரம் வந்தாச்சுன்னு சொன்ன உடனே அர்ஜுனன் கேட்கிறான், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, எனக்கு கற்றுக் கொடுத்த வித்தைக்கு நீங்க கேட்கிற தட்சணையை கொடுப்பேன். நான் பொண்ணு வேண்டாம், பொருள் வேண்டாம், வீடு வேண்டாம், மாளிகை வேண்டாம், பசு வேண்டாம், தனம் வேண்டாம், ஐஸ்வர்யம் வேண்டாம், தானியங்கள் வேண்டாம், வயல் வயக்காடு வேண்டாம், எல்லாம் கொடுத்துட்டார் உங்க பாட்டனார். அதெல்லாம் வேண்டாம், என் மனதில் ஆறாத ரணமாக இருக்கிறது பார், என்னை அவமானம் செய்த துருபதன் பேசிய வார்த்தைகள். அரியாசனத்தில் இருப்பதனால் தர்த்திரன் கற்ற கல்வியினால் யாருக்கு என்ன லாபம் என்று கேட்டானே, அந்த பாவி துருபதனை வெற்றி கண்டு அவன் ஊரை சுற்றி வளைத்து உன் படைகளை கொண்டு போய் அவனை திணறடித்து அவனை உன் வீரத்திற்கு முன்னால் மண்டியிடச் செய்து அவன் தலைமுடியை பற்றி இழுத்துக் கொண்டு தேர்காலில் வைத்து கட்டி என் காலில் போட்டு உருட்டு என்றான் துரோணன். நீ எனக்கு தர வேண்டிய குருதட்சணை இதுதான் என்றான். பறந்தான் அர்ஜுனன். படைகளை திரட்டி கொண்டு போய் சங்கநாதம் முழக்கினான். இவர்களா என்னை வெல்ல வந்தவர்கள் என்று வீரம் பேசிக் கொண்டு துருபதன் அவர்களை சந்திக்க வந்தான். சின்ன பின்னப்படுத்தி அந்த படைகளை எல்லாம் நான்கு புறமும் சிதறி ஓடச் செய்து துரோணர் சொன்ன மாதிரியே துருபதனை தன்னந்தனியனாக போய் பற்றி இழுத்து தலைமுடியை பிடித்து தூக்கி கொண்டு வந்து தேர்காலில் கட்டி கொண்டு வந்தான். வந்தவன் சொன்னான், ஆச்சாரிய பெருமகனாரே, குரு தட்சணை வேண்டும் என்றுதான் கேட்டீர்களே தவிர விரைவாக கொண்டு வர வேண்டும் என்று கேட்கவில்லை. நீங்கள் சொன்னதை விட அதிவேகமாக கொண்டு வந்திருக்கிறேன். இதோ நீங்கள் விரும்பிய குருதட்சணை உங்கள் காலில் போட்டு உருட்டுகிறேன் பாருங்கள் என்று துருபதனை போட்டு உருட்டினான் அர்ஜுனன். காலில் கிடந்த துருபதன், துரோணர் சொன்னார், நீ கற்ற வித்தை எதற்காகும்? தரித்திரம் கற்ற கல்வி என்ன சாதிக்கும் என்று கேட்டாயே, அரியாசனத்தில் இருக்கிறவன் என்று என் காலடியில் வீழ்ந்து கிடக்கிறாய் பார், இது தரித்திரன் கற்ற கல்வி சாதித்ததுதான். துருபதா, பாதி ராஜ்யத்தை கொடுப்பேன் என்று குருகுலத்தில் சொன்னாய், அதை கேட்டு நான் வரவில்லை. நான் கேட்டு வந்தது ஒரு பசு என்று தெரிந்தும் என்னை அவமானப்படுத்தினாய். ஆனால் இன்று உன் தேசத்தை சுற்றி வளைத்து என்னுடைய சிஷ்யர்களாகிய என் மாணவர்கள் உன்னை தோற்கடித்து என் காலில் போட்டிருக்கிறார்கள். எப்பொழுது அவர்கள் உன்னை தோற்கடித்தார்களோ அப்பொழுது அந்த பாஞ்சால தேசம் இனிமேல் உனக்கு உரிமை உடையதல்ல, எனக்கு உரிமை உடையது. அதற்காக முழுவதையும் பேராசையினால் நான் வைத்துக் கொள்வேன் என்பது பொருள் அல்ல. நீ பாதி தருவேன் என்று சொன்னாய் பார், இனிமேல் பாஞ்சால நாட்டின் வடபகுதி மட்டும்தான் உனக்கு சொந்தம், தென்பகுதி என் மாணவர்கள் எனக்கு குருதட்சணையாக கொடுத்தது என்றார்.
அவமானப்பட்டு போனான் துருபதன். இது மாதிரியான ஒரு அவமானத்தை நாம சந்திக்கவே இல்லையே, இனிமேல் இந்த துரோணரை கொல்றதை தவிர தனக்கு வேற வழி இல்லைன்னு கங்கணம் கட்டினான். அதற்கு பிறகுதான் பாஞ்சால தேசத்துக்கு திரும்பி சென்று ஒரு பெரிய யாகத்தை நடத்தி அந்த யாக குண்டத்திலிருந்து வந்தவதானே கிருஷ்ணை என்கிற பெயரே உடையவளான பாஞ்சாலி, அவளுடைய அண்ணனாகிய திருஷ்டத்துயும்னன் என்கிற சகோதரன் ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையுமாக யாகம் செய்து துருபதன் பெற்றுக்கொண்டான். அந்த பெண் குழந்தையான பாஞ்சாலியை பெறும்போது நினைத்தான், உலகில் அர்ஜுனனைப் போல் ஒரு வீரனை நான் சந்தித்ததே இல்லை, அவனை மணப்பதற்கென்றே ஒரு பெண் குழந்தையை பெறுவேன் என்று நினைத்தான். அவன் வீரத்து மேல துருபதனுக்கு இருந்த காதல், என்னை அவமானப்படுத்திய துரோணனை கொல்றதுக்குன்னே ஒரு ஆண் குழந்தையை பெறுவேன் நினைச்சான். அவன் தான் திருஷ்டத்யும்னன். இந்த 15வது நாள் யுத்த களத்துல துரோணாச்சாரியாரை கொல்வதற்கென்றே இருக்கிற திருஷ்டத்யும்னன் இன்று எப்படியாவது துரோணரை மாய்த்து விடுவது என்று சங்கல்பம் பண்ணி கொண்டு களத்தில் நின்று கொண்டிருந்தான். அபூர்வமாக சொன்னார்கள் பாரத கதையில, பூரி சிரவனை போன்றவர்கள் போர்க்களத்தில் மிகப்பெரிய வீரங்காட்டி அன்று மாண்டு போய் கிடந்தார்கள். 15வது நாள் போர்க்களம் நெருங்குகிற போதே துரோண வதத்திற்கு முன்னதாகவே கௌரவ சைன்யத்தில் பல பகுதி அழிக்கப்பட்டு சின்ன பின்னப்படுத்தப்பட்டது. ஆனாலும் போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு சவாலாக இருக்கிற கௌரவாதிகள் தங்கள் வலிமையை பயன்படுத்தி மீண்டும் மீண்டும் போர் தொடுத்துக் கொண்டிருந்தார்கள். பாண்டவர்களிடத்தில் எங்கே நாம் தோற்று போவோமோ என்கிற ஒரு பயம் வர ஆரம்பித்தது துரியோதனனுக்கு. அவன் பார்த்தான், அருகிலே இருக்கக்கூடிய சுதாயு என்பவனை அழைத்தான். அழைத்தவன் சொன்னான், யாராலும் வெற்றி கொள்ள முடியாத சக்தி ஆயுதம் உன் கையில் இருக்கிறதே, அந்த ஆயுதத்தை பிரயோகம் செய்து இந்த 15வது நாள் அர்ஜுனனை கொன்றுவிடு என்றான். போர்க்களத்தில் சில ஆயுத அஸ்திரங்களுக்குத்தான் எப்பேற்பட்ட வீரர்களாக இருந்தாலும் பதில் அஸ்திரம் தொடுக்க முடியும். சில ஆயுதங்களுக்கு பதில் அஸ்திரம் தொடுத்து தடுக்க முடியாது என்கிற நிலையில் சக்தி படைத்த சில அஸ்திரங்கள் அந்த காலத்திலேயும் இருந்தது. அதுல சுதாயு என்பவன் கையில இருந்த ஒரு ஆயுதம், அதை பயன்படுத்தினால், அந்த கதையை அவன் பயன்படுத்தினானா அதுக்கு பதில் அஸ்திரத்தை தொடுத்து அதனுடைய வலிமை யாராலையும் குறைக்க முடியாது. பாரத கதை அவனுடைய வரலாற்றை சொல்லுகிறது. பர்ணாசை என்கிற பெயரை உடைய நதி மகளுக்கும் கடல் அரசனாக இருக்கிற வருண பகவானுக்கும் பிறந்தவன் சுதாயு என்பவன். அவன் தகப்பன் இந்த அபூர்வமான கதையை அவன் கையில் கொடுத்து அந்த சுதாயுவினிடத்தில் சொல்லுகிறான், அபூர்வமான சக்தி படைத்த இந்த கதையை நீ யார் மேல ஏவினாலும் ஏவியவன் மாண்டு போவான். அது ராட்சசனா இருக்கட்டும், மனிதர்களா இருக்கட்டும், யட்சர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இந்த கதையை நீ யார் மேல ஏவினாலும், யாரை இந்த கதையால் அடித்தாலும் அந்த அஸ்திரத்தினால் அடிபட்டவன் மாண்டு போவான்.
அந்த ஸ்ருதாயுக்கு இதுக்கு பதில் அஸ்திரம் தொடுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே பெரிய பலமா இருந்தது அந்த அஸ்திரம். அப்ப துரியோதனன் சொன்னா, இப்பேற்பட்ட அஸ்திரத்தை கையில் வைத்திருக்கிற நீ இந்த யுத்த களத்தில் அர்ஜுனனை கொல்வாயாக. அந்த அஸ்திரத்தை கையில தூக்கிட்டு அர்ஜுனன் மேல பிரயோகம் பண்றதுக்காக ஸ்ருதாயு காத்து நிற்கிறான். அந்த அஸ்திரத்தினுடைய தன்மை என்ன என்பதை மிக தெளிவாக தெரிந்தவன் அர்ஜுனன். அவன் கேட்டான், பகவானே, பதில் அஸ்திரம் தொடுக்க முடியாத ஒரு அஸ்திரத்தை கையில தூக்கிட்டானே, இதை பிரயோகம் செய்ய போகிறானே, என் கதி என்ன ஆகும்? பகவான் சொன்னார், திரும்பவும் உனக்கு சந்தேகமா? திரும்பவும் உனக்கு கவலையா? எத்தனை முறை நான் இருக்கிறேன் என்று சொல்லும் போது கூட உன் அச்சம் இன்னும் முழுமையாக தீரவில்லை அர்ஜுனா, கவலை இல்லாமல் இரு. அவர் சொன்னார், ஆனா அவன் கவலை இல்லாம இல்லை. அவன் கிருஷ்ணா கிருஷ்ணா, இந்த ஆயுதத்தை பதிலஸ்திரம் தொடுத்து ஒண்ணும் பண்ண முடியாதே, நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்ய போகிறேன் என்கிறான். இப்படியே சொல்லிக் கொண்டிருந்தான். அந்த நேரம் பார்த்து அவன் நேரம் அந்த அஸ்திரத்தை அர்ஜுனனை நோக்கி பிரயோகம் செய்து விட்டான். அது பாய்ந்து ஓடி வரும்போது அர்ஜுனனை தாக்க வேண்டிய அஸ்திரம் அவன் நெஞ்சில் படப்போகிறது என்று தெரிந்த உடனே சாரத்தியம் பண்ணி கொண்டிருந்த பகவான் குதிரை ஓட்டுறதுக்காக கையில வச்சிருந்த அந்த சாட்டையை கூட தூக்கி வேற திசையில வீசிட்டு அந்த சுதாயு அனுப்பி அந்த அஸ்திரத்தை தான் மார்பில வாங்கிட்டார். இவர் தன்னோட மார்பில வாங்கினார். அந்த அஸ்திரத்தை பிரயோகம் பண்ண சுதாயு செத்து விழுந்துட்டான். அர்ஜுனன் பார்த்தா, கண்ணா அஸ்திரம் ஓ நெஞ்சில படுது, அவன் மாண்டு கீழே விழுந்துட்டானே, ஒன்னும் புரியலையன்னா. உலகமே வியக்கக்கூடிய சாதனையை செய்யற பெரிய அஸ்திரத்தை அவன் தகப்பன் அவன் கையில கொடுத்தான். அதுக்கு பதில் அஸ்திரம் தொடுத்து அதை ஒன்னும் பண்ண முடியாது. ஆனால் கொடுத்த தகப்பன் என்ன சொல்லி கொடுத்தான் தெரியுமா? இதை நீ ஆயுதம் இல்லாதவன் மேல பிரயோகம் பண்ணுனா நீ உயிர் விட்டுருவேன்னு சொல்லி கொடுத்தான். அதனாலதான் அந்த அஸ்திரத்தை ஓ மேல செலுத்துறான், நீ கவசத்தோட ஆயுத அஸ்திரத்தோட இருக்க மாண்டு போயிருப்ப. அதனால என் நெஞ்சில் வாங்கி கொண்டேன், கையில் இருக்கிற குதிரை ஓட்டுகிற சவுக்க கூட வீசிட்டு என் மேல வாங்கிட்டேன். அப்ப நான் ஆயுத அஸ்திரம் இல்லாத நிராயுத பாணி, என் மேல பிரயோகம் பண்ணா செத்து போயிட்டானா. பகவான் செய்த அபூர்வமான சாகசம் அர்ஜுனனை காப்பாத்துறதுக்கு. இது நடந்த உடனே எழுதுனாங்க போர்க்களத்துல, வான் வாழுகிற தேவர்கள் எல்லாம் வாழ்த்து மழை தூவினார்கள், வாழி வாழி குந்தி மைந்தன் வாழியே என்று சொல்லி அந்த பகவானை துதித்து போற்றுகிறார்கள். வாழி வாழி அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அவனுடைய ஆழி படை வாழி, அவனுடைய சீர்மை மிகுந்த அவனுடைய மதிநுட்பம் வாழி என்று அந்த வல்லவனாக இருக்கிற தேர்ச்சாரதியாக இருக்கிற அந்த பகவானை எல்லாரும் தேவாதி தேவர்கள் வாழ்த்தினார்கள். இந்த காட்சியை பார்த்த குந்தி மைந்தனாகிய கர்ணன் வாழ்த்தினான். பகைவனாய் இருக்கக்கூடிய துரியோதனன் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டு போய் கிடக்கிறான். இதை பார்க்கிற துரோணாச்சாரியாருக்கு அதிசயம் தாழ முடியவில்லை. இது எல்லாத்துக்கும் மேல பாண்டவர்கள் இந்த காட்சியை பார்த்துவிட்டு பகவானை சரணாக அடைந்ததனால் அல்லவா நமக்கு ஏற்படுகிற ஒவ்வொரு துன்பங்களையும் பகவான் இப்படி விலக்கி ரட்சித்துக் கொண்டிருக்கிறான் என்று பாண்டவர்கள் மனதில் நினைத்து அவனுடைய திருவடியை பற்றி கொண்டார்கள். 15வது நாள் யுத்தத்தில் தான் பகவான் சொன்னார், தர்மபுத்திரா, ஏற்கனவே துரோணாச்சாரியாரிடத்தில் அவர் சாவு உபாயம் என்ன என்று கேட்டு ஏற்கனவே தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆகவே இந்த 15 நாளும் யுத்தகளத்தில் யாரையாவது இறங்கி சங்கல்பம் பண்ணிக்கொண்டு ஆக்ரோஷமாக கொன்று குவித்து துரியோதனாதியர்களின் படையில் இவ்வளவு பாகத்தை அழித்தேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பட்டும் படாமலும் சண்டை களத்தில் நின்று கொண்டிருக்கிறாய் பார், உனக்கு ஒரு பெரிய வேலை இன்று இருக்கிறது என்றார் பகவான். தருமன் என்ன என்று கேட்டான். பகவான் சொன்னார், இன்று துரோணருக்கு மோட்சகதி கொடுத்து விட வேண்டியதுதான். அவர் மோட்சகதி அடைய வேண்டுமானால் உன் அபூர்வமான உதவி தேவைப்படுகிறது என்றார். தர்மன் கேட்டான், கிருஷ்ணா நான் என்ன செய்ய வேண்டும் என்றார். ஒன்றும் செய்ய வேண்டாம், ஆயுத அஸ்திரத்தை எடுத்து குருநாதரை அழிக்க சொல்லுகிறேன் என்று தயங்குகிறாயா? இல்லை. வாளெடுத்து துரோணரோடு போரிடு என்று இந்த கிருஷ்ணன் சொல்லப் போகிறான் என்று பார்த்தாயா? இல்லை. துரோணாச்சாரியாருக்கு மேல் அம்பு மழையை பொழிந்து சரக்குடம் கட்டி துரோணரை திணறடிக்க வேண்டும் என்று கண்ணன் சொல்லப் போகிறான் என்று நினைக்கிறாயா? தர்மபுத்திரா, இந்த சிரமமான வேலைகளை எல்லாம் உனக்கு நான் தரமாட்டேன். நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? துரோணாச்சாரியாரின் சாவு உபாயம் என்ன தெரியுமா? போர்க்களத்தில் தர்மிஷ்டன் ஒருவனுடைய வாயால் அவருடைய பிள்ளையான அஸ்வத்தாமா மாண்டு போனான் என்று சொல்ல துரோணர் கேட்டால் ஆயுதாஸ்திரங்களை போட்டுவிட்டு வெறுங்கையோடு நிற்பார். அப்பொழுது அவரை கொல்லுவதற்கென்று இருக்கிறானே அந்த திருஷ்டத்துயும்னனின் அஸ்திரமானது போய் துரோணருடைய தலையை எடுக்கும். இவ்வளவுதான். இதில் நான் செய்ய வேண்டியது என்ன என்றான் தர்மன். ஒன்றும் இல்லை, நீ துரோணர் பிள்ளை அஸ்வத்தாமா மாண்டு போனான் என்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் போர்க்களத்தில் சப்தமாய் சொல்லிவிட வேண்டியதான் என்றார். தர்மன் பார்த்தா போர்க்களத்துல ஆயுத அஸ்திரங்களை எடுத்து குருநாதரை வளைக்கிறது ஒன்றும் குத்தம் கிடையாது. அம்பு மழை பெய்து சரக்கூடம் கட்டி அவரை திணற அடிக்கிறது குத்தம் கிடையாது. அஸ்வத்தாமா செத்து போயிட்டான்னு ஒரு பொய்ய சொல்ல சொல்றியே கிருஷ்ணா, இதுக்கு நானா கிடைச்சேன்? பகவானே, அஸ்வத்தாமா சிரஞ்சீவி ஆச்சே, அவன் சாக மாட்டானே, அவனுக்கு சாவு கிடையாது. நாரதர், விபீஷ்ணன், பிரகலாதன், ஆஞ்சநேயர், அஸ்வத்தாமா சிரஞ்சீவிகள் இன்னைக்கு வரைக்கும் பூமியில இருக்காங்க. அதனால தானே காலையில எழும்பின உடனே கஷ்டம் வராம இருக்கிறதுக்கு இந்த 5 பேரையும் நினைங்கன்னாங்க. நாளையில இருந்து செய்யுங்க. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம வாழ்க்கையில கஷ்டம் வராம இருக்கிறதுக்கு இந்த சிரஞ்சீவிகளை நினைச்சு வணங்கணும்னு ஒரு சட்டம். அதுல ஆஞ்சநேயர், நாரத மகரிஷி, பிரகலாதன், அஸ்வத்தாமா எல்லாம் உண்டு. அந்த அஸ்வத்தாமா சிரஞ்சீவி ஆச்சே, அவனுக்கு சாவு கிடையாது, அவனை போய் மாண்டு போனான்னு சொல்ல சொல்றீங்க கிருஷ்ணா, இது உனக்கே அடுக்குமான்னு கேட்ட உடனே பகவான் சொன்னார், நம்புவாரா அந்த துரோணர்? அவருக்கு தெரியாதா தான் பிள்ளைக்கு சாவு கிடையாதுன்னு? அஸ்வத்தாமா மாண்டு போனான்னு நான் சொன்னா துரோணர் எப்படி நம்புவார்?
உடனே பகவான் சொன்னார், தர்மபுத்திரா, சிரஞ்சீவியான தன் பிள்ளை அஸ்வத்தாமா கூட சாவான், ஆனா தர்மர் பொய் சொல்ல மாட்டார்னு துரோணர் நினைக்கிறார். அதனால நீ அஸ்வத்தாமா மாண்டு போனான்னு சொல். கிருஷ்ணா, என் மேல இத்தனை நம்பிக்கை வச்சிருக்கிற ஆச்சாரிய பெருமகனாரை பார்த்து நான் இந்த சொல்லை சொல்லுவதா, இது என்ன கொடுமை என்றான் தர்மன். என்னால முடியாது, நான் சொல்ல மாட்டேன், இது நெஞ்செறிந்த பொய், இதை சொல்லக்கூடாது, பொய் பேசுவது தவறு, பஞ்சமா பாதகத்துல ஒண்ணு, தனி மனித ஒழுக்கத்துக்கு விரோதம், இதை நான் சொல்ல மாட்டேன், நீ எத்தனை தடவை சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். பகவான் சொன்னார், பொய் சொல்லக்கூடாது, நெஞ்சறிந்த பொய்யை சொல்லுவது பாவம், பொய் சொன்னால் ஒருவன் எரிநரகில் வீழ்வான், பொய் சொல்வது பஞ்சமா பாதகம். நீ சொன்ன அத்தனையும் சரி, எங்க தெரியுமா? போர்க்களத்துக்கு வெளியே. பகவான் சொன்னார், கிளையண்ட் கிட்ட பீஸ வாங்கிட்டு கோர்ட்டுக்குள்ள நுழையிற வக்கீல் பொய்யே பேச மாட்டேன், சத்தியத்தை தான் பேச போறேன்னு போனா வீட்டுலதான் ஏட்டு கேஸ் கட்ட வச்சுக்கிட்டு வீட்டுலதான் உட்கார்ந்து இருக்கணும், கோர்ட்டு வாசலுக்கு போக முடியாது. பகவான் சொல்றார், போர்க்களத்துக்குள்ள இல்ல, இதெல்லாம் வெளியே. போர்னு என்னைக்கு வந்துச்சோ கொலை கூட பாவம் இல்லை என்று இருக்கிற போர்க்களத்துல போய் பாவமா? என்ன பேசுகிறாய் தர்மபுத்திரான்னார். கிருஷ்ணா, இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இந்த வியாக்கியானம் எல்லாம் எனக்கு வேண்டியதில்லை, நான் நெஞ்சறிந்த பொய்ய சொல்ல மாட்டேன், என்ன விட்டுருன்னா. பகவான் சொன்னார், இங்க பார், கொஞ்சம் பொறுமையா இருக்கியா, பொய்ய எந்த எந்த இடத்துல சொல்லலாம்னு ஒரு சாஸ்திர அனுமதி இருக்கு, சொல்றேன் கேளுன்னார். அதாவது ஒருத்தர் ஒண்ணு சொன்னாங்கன்னு வைங்க, இப்போ அந்த இதிகாசம் பாரத கதையை நான் சொல்றேன், அதுல உள்ள நல்ல விஷயங்களை எல்லாம் நீங்க பின்பற்றணும்னு சொல்றேன். இப்ப நான் ஒண்ணு சொல்ல போறேன், அதை பின்பற்றிடாதீங்க, கதையில எழுதியிருக்கிறத சொல்றேன். பகவான் சொல்றாரு, சில இடங்கள்ல பொய் சொல்லலாம்னு சாஸ்திர அனுமதி இருக்கு, அது கேளு அப்படின்னார். தர்மன் பேசாம இருந்தான். பகவான் சொல்றார், கட்டாயமா நீங்க பின்பற்றக்கூடாது, மனசை நல்லா வச்சுக்கிடுங்க, நீங்க பின்பற்றக்கூடாது நிச்சயமா. ஏன் தெரியுமா? முதல்ல என்ன சொல்றாரு, பொய் சொல்றதுக்கு சாஸ்திர அனுமதியா? என்ன, ஒரு கணவன் மனைவியினிடத்தில் பொய் சொல்லலாம் தான். எப்படி பாருங்க, நீங்க இதை போய் பின்பற்ற ஆரம்பிச்சீங்கன்னா என்னத்துக்கு நடக்கும்? அது சாஸ்திர அனுமதி. உடனே நான் இதை படிக்கும் போது வியாச பாரதத்துல கணவன் மனைவியினிடத்தில் பொய் சொல்லலாம் அப்படின்னு சாஸ்திரபூர்வமா அனுமதி கொடுத்திருக்காங்களே, அப்ப அதுக்கு பின்னால எழுதியிருப்பாங்க என்ன தெரியுமா, மனைவியும் கணவனிடத்தில் பொய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களான்னு பாப்போன்னு பார்த்தேன். நம்ம புத்தி இப்படி வேலை செய்யும்னு அவங்க எழுதிட்டாங்க. ஆனால் எக்காலத்திலும் மனைவி கணவனிடத்தில் பொய் சொல்லாமல் இருப்பாளாக. எல்லா சட்டமும் உங்களுக்கு சாதகமா தான் பண்ணிருக்காங்க.
அதுக்கு என்ன காரணம்னா, எழுதுனவங்க பூரா ஆண்கள், அதனால அத்தனையும் உங்களுக்கு சாதகமா எழுதி வச்சுட்டாங்க. எழுதி வச்சுட்டு மனைவியினிடத்தில் பொய் சொல்லலாம்னா அதை டிரான்ஸ்லேட் பண்றவங்க எழுதினாங்க பாருங்க, அது ஒரு ஆறுதல் மனசுக்கு. என்னன்னா வேடிக்கைக்காக. அதுக்காக நீங்க வினயமா போய் பொய் சொல்லாதீங்க, வேடிக்கைக்காக அப்படின்னு எழுதுனாங்க. சாஸ்திர அனுமதி இருக்கு. ரெண்டாவது நான் சொல்ல போற விஷயத்த இந்த ஹால்லயே நீங்க மறந்துட்டு வெளியே போயிடணும். ரெண்டாவது என்னன்னா, ஒருத்தன் கல்வி கற்பதற்காக பொய் சொல்லலாம். எதை தெரிஞ்சு வச்சிருக்காங்களோ தெரிஞ்சு வைக்கலையோ, நம்ம குழந்தைகள் ஸ்காலர்ஷிப் எந்த கேடருக்கு கிடைக்கும்னு பார்த்து அதுக்குள்ள புகுந்து இப்படி போட்டா தான் இது எம்பிசியா வரும், அதனால இப்படி போடுங்கிறான் பாருங்க. அந்த காலத்துல கிருஷ்ணர் சொல்றார், கல்வியின் மேல் தாகமுடையவன் கல்வி கற்பதற்கு தடை இருந்தால் பொய் சொல்லலாம். மூணாவது விஷயம் சொல்றார், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும், எல்லாம் பட்டவர்த்தனமா சொல்லி நடக்காது. அதனால கருப்பாதான் பொண்ணு இருப்பா, புரோக்கர் சொல்வார் மாநிறமா இருப்பான்னார். அப்ப அது ஒரு பொய் கிடையாது. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு பொய்ய சொல்லலாம். நாங்க ஒரு பொய்யத்தான் சொல்ல சொன்னாங்க. நம்ம என்ன செஞ்சிட்டோம், சைவருக்கு மதிப்பு இல்லைன்னு பக்கத்துல 3 சைவரை போட்டு 1000 பொய்ய சொல்லி கல்யாணத்தை பண்ணு. இது நம்ம எழுதுனது, பாரதத்துல எழுதுனது இல்ல. நீ சொல்ல சொன்ன பொய்ய குருநாதர் உயிரை எடுக்கிறதுக்கு, அதை என்னால சொல்ல முடியாதுன்னா. இப்படி கிருஷ்ணருக்கும் தர்மனுக்கு இடையில வாக்குவாதம் நடக்கு. இதை தாங்க முடியாம பக்கத்துல இருக்கிற பீமன் கொதிச்சுக்கிட்டு அவன் சொல்றான், கண்ணா எத்தனை தடவை நீ இந்த வியாக்கியானத்தை பண்ணி இந்த தர்மர் ஒரு பொய்ய சொல்ல மாட்டாரான்னு பாக்குற, அவர் சொல்றதுக்கு தயாரா இல்ல, ஏன் நீ கஷ்டப்படுற? இப்ப என்ன சொல்லணும், அஸ்வத்தாமா செத்துட்டான்னு சொல்லணும், அவ்வளவுதானே. நான் சொல்றேன், சத்தமா சொல்றேன், தர்மரை விட்டுரு, நான் சொல்றேன். நான் பீமன் சிரிச்சிட்டார். கிருஷ்ணர் சொன்னார், நீ 100 தடவை கூட சொல்ல தயாரா இருப்படா, துரோணர் நம்பணுமே. அவர் தான் சொல்லிவிட்டாரு, தர்மிஷ்டன் வாயால்ட்டார். தர்ம சொன்னால் ஒழிய அவர் நம்ப மாட்டார். ஐயோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, பகவான் திரும்ப திரும்ப தர்மனை சரி பண்றார். முடியவே முடியாதுன்னு தர்மர் சொன்ன உடனே அப்போ ஒண்ணு பண்ணு, போர்க்களத்துக்கு மாளவ தேசத்திலிருந்து அஸ்வத்தாமான்னு ஒரு யானை வந்திருக்கு, அந்த யானையை பீமன் கொல்லுவான், அப்படி அஸ்வத்தாமாங்கிற யானை செத்து போச்சுன்னு சொல்லுனார். தர்மன் சொன்னா அப்படின்னா அதை மட்டும் சொல்றேன்னா அது போதும்ட்டார் கிருஷ்ணர். போர்க்களத்தில் துரோணாச்சாரியார் கடுமையாக சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் போது பகவான் கிருஷ்ணர் அஸ்வத்தாமா என்கிற மாளவ தேசத்து யானையை வீழ்த்தும்படியாக பீமனுக்கு கஞ்சாட காட்டுறார். பீமன் வேலை எடுத்து வீசின அஸ்வத்தாமா அல்லறை கொண்டு கீழே விழுந்துச்சு. உடனே பகவான் தருமனை பார்த்தார், அத்தனை அடுவல்லாண்மைக்கு அஸ்வத்தாமா என்னும் மத்த வாரணத்துக்கு கையோ மாருதி சிங்கமானார். அஸ்வத்தாமாங்கிற யானைய மாருதிங்கிற சிங்கம், பீமனாகிய சிங்கம் கொன்றது என்று தர்மர் சொல்றார். அத வடமொழியில வியாச பாரதத்தில் அஸ்வத்தாமா ஹதகா குஞ்சரகான்னார். ஹதகா சொல்ற வரைக்கும் கிருஷ்ணர் பேசாம இருந்தார். குஞ்சரகான்னு சொன்ன இடத்துல சங்க ஊதிட்டார்.
இந்த குஞ்சரகாங்கிற வார்த்தை கேட்க விடாம சங்க ஊதிட்டார். அப்ப துரோணர் காதுல அஸ்வத்தாமா ஹதகான்னு கேட்டு போச்சு. இவர் குஞ்சரகான்னு சொன்னார், சங்க ஒழிச்சிட்டாரே. அதான் கண்ணதாசன் பாடினார், அன்று பாரத போர் முடிக்க சங்க எடுத்தான். அவர் சங்க எடுத்தான், சண்டை முடிஞ்சு போச்சு. சங்க எடுத்தார், ஊதுன சத்தம் கேட்டவனா குஞ்சரகா சங்கோசையில மறைஞ்சு போச்சு. அஸ்வத்தாமா ஹதகா தருமனே சொல்லிட்டானேன்னு சொல்லி அஸ்திரங்களை கீழே விட்டுட்டு துரோணர் நிக்கிறார். என்ன சொன்னார் பாருங்கள், அஸ்வத்தாமா மாண்டாலும் மாண்டு போவான், தருமன் வாய் பொய் சொல்லாதுன்னு நினைத்த துரோணர் தருமனே சொல்லிட்டானேன்னு அஸ்திரத்தை விட்டார். அஸ்திரத்தை விட்ட மாத்திரத்துல திருஷ்டத்துயும்னனுடைய அஸ்திரம் வந்து துரோணருடைய சிரத்தை கொய்தது. உச்சந்தல வெடிச்சு ஒரு ஒளி புறப்பட்டு நேரா துரோணர் மோட்சகதி அடைந்தார். நாங்க ரொம்ப ஆக்ரோஷமான தாங்க முடியாத ஒரு வன்முறை துரோணாச்சாரியாரினுடைய இறுதி. தலை அப்படி கொய்துட்டான் திருஷ்டத்யும்னன். அதுக்குதான் பாரத கதையில எழுதினாங்க, அவரவர் தர்மம் தவறாம பூமியில வாழணும்னு சொன்னது இதுக்குதான் அப்படின்னு வியாக்கியான கர்த்தாக்கள் எழுதினாங்க. இவர் வேதம் ஓதுறவர், மத்தவங்களுக்கு வேதம் சொல்லி கொடுக்க வேண்டியவர், நல்ல வழி காட்ட வேண்டியவர், அந்தன தர்மத்தை விட்டுட்டு ஒரு சத்திரிய தர்மத்துக்குள்ள வந்து கையில வாழையும் வேலையும் எடுத்து சண்டை போடவும் போர் செய்யவும் கொலை செய்யவுமாக இருக்கும்போது அந்த தர்மம் தவறி போற நிலைமை வரும்போது வாழ்வு எப்படியோ அது மாதிரியே முடிவும் வந்து சேருகிறதுன்னு எழுதினாங்க வியாக்கியான கர்த்தாக்கள்.